பாஜகவுடன் திமுக கூட்டணி சேரும் என்று வெளியாகும் செய்திகள் அனைத்தும் பத்திரிகைகள் செய்யும் பொய் பிரச்சாரம் என்று திமுக பொருளாளர் மு.க.ஸ்டாலின் குற்றம் சாட்டி இருக்கிறார். திருச்சியில் நடைபெறவுள்ள திமுகவின் 10வது மாநில மாநாட்டு ஏற்பாடுகளை இன்று ஸ்டாலின் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஸ்டாலின், பாஜக திமுக கூட்டணி உண்டா என்ற செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்தார்.
வருகிற 15, 16 ஆகிய தேதிகளில் நடைபெறவிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 10வது மாநில மாநாடு ஏறக்குறைய ஒரு 95% பணிகள் முடிவடைந்திருக்கிறது. மிச்சம் இருக்கக்கூடிய 5% பணிகளும் இன்னும் இரண்டொரு நாளில் முடிவடையவிருக்கிறது.
இந்த பாஜகவோட திமுக கூட்டணி வைப்பதா ஒரு தகவல் இருக்கு. அது
யார் சொன்ன தகவல்?
ஏற்கனவே எல்லாம் பேசி வராங்க.
அது பத்திரிகையில திட்டமிட்டு வேண்டுமென்றே சில செய்திகளை எழுதி கொண்டிருக்கிறார்கள். வேண்டுமென்றே எழுதக்கூடிய செய்திகளுக்கு வேண்டுமென்றே பதில் சொல்ல நான் தயாராக இருக்கிறேன்.
மாநாட்டுக்கு ஒரு நாள் முன்னதாகவே திமுக தலைவர் கருணாநிதி திருச்சிக்கு வருகை தந்து மாநாட்டு பணிகளை பார்வையிட உள்ளார் என்றும் ஸ்டாலின் தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் KN Nehru, மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் ஸ்டாலின் செய்தியாளர் சந்திப்பின் போது உடனிருந்தனர்.